ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. ஸ்ரீ மாத்ரே நமக. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். எதுக்கு சார் இந்த சுக்கிர பெயர்ச்சி மாதம் மாதம் போட்டுறீங்க? ஈவன் இன்ஃபேக்ட் ஒன்று சொல்லப்போனால் ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் பப்ளிஷ் பண்ணிடுறீங்க அப்படின்ட்டு நிறைய நண்பர்கள், உங்களை போன்ற நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்லா இருந்ததுன்னா ஃபினான்ஷியல் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய கௌரவம் எல்லாமே, எல்லா ஆஸ்பெக்டும் உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா குரு சனி மட்டும் முக்கியம் இல்லை, சுக்கிரன் முக்கியமாக நல்லா இருக்கணும். களத்திரக்காரகன், எதுக்காக களத்திரக்காரகன் அப்படிங்கிற இந்த சுக்கிரனுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இங்கிலீஷில் வந்து ஒரு ப்ராவர்ப், ஒரு சேயிங் ஒன்று உண்டு. Tell me your friend who your friend is, I tell you your character அப்படின்னு. உன் நண்பனை சொல், உன் நண்பனை இன்ட்ரடியூஸ் பண்ணு, உன்னுடைய கேரக்டரை நான் சொல்கிறேன். ஏன்னா நண்பன் எப்படி இருக்கணும் அப்படி தான் நீ இருப்ப அப்படிங்கிறதுனால ஒரு நண்பனாகவோ ஒரு காதலனாகவோ ஒரு காதலியாகவோ இல்லை ஒரு அக்வென்டென்ஸ், ஒரு ஃப்ரெண்டாக, எப்படி இப்பேற்பட்ட உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருக்காங்களோ அவர்கள் எல்லோரும் இந்த சுக்கிரனை பொறுத்து தான் அமைவார்கள். களத்திர காரகன், களத்திரம்னா ஏழாம் இடம், உங்கள் லக்னத்துக்கோ ராசிக்கோ ஏழாம் இடம் களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானம்னு வந்து எப்படி ஆயிடுத்து இப்போ அப்படின்னா, லாஸ்ட் ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ்க்குள்ளார எப்படி மாறிடுத்து அப்படின்னா, களத்திரஸ்தானமாக ஒன்லி ஃபார் மேரேஜ், ஹரஸ்கோப்பா ஒன்லி ஃபார் மேரேஜ், ஜாதகமாக ஒன்லி ஃபார் திருமணம், திருமணத்துக்கு மட்டும்தான் பார்க்கணும். அதை வந்து என்னமோ காமம் சார்ந்த விஷயமா கொண்டு போயிட்டாங்க. ஆக்சுவலாக இப்போது ரீசெண்டாக ஒரு ஜோதிட வித்வான், ஜோதிட மகான், அவர் அவர் சொன்னது என்னென்னா, ஜோதிஷத்தை எல்லாத்துக்கும், எல்லா ஆஸ்பெக்ட்டுக்கும், லைஃப் ஆஸ்பெக்ட் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணணும். நாளைக்கு என்ன நடக்க போகிறதுன்னு தெரிஞ்சுட்டு அதை அவாய்ட் பண்ணணும். நல்ல விஷயங்களை அதை விருத்தி விருத்தி பண்ணுறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்திக்கணும். அதே சமயம் சங்கடங்கள் வரும்னா அதை எப்படி ஓவர்லுக் பண்ணிட்டு போகிறது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் கூட பழக போகிறோங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு நண்பனாக வருவான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். யார் நமக்கு கோ ஒர்க்கராக இருப்பாங்க, அந்த கோ ஒர்க்கர் நம்ம கூட ஒர்க் பண்ணுறதுனால நம்ம டெவலப் ஆகுமா இல்லை வந்து டிட்டோரியேட் ஆகுமா, இப்படி நிறையா விஷயங்களை சொல்லக்கூடிய விஷயந்தான் ஜாதகம். அந்த ஜாதகத்தில் முக்கியமாக இந்த ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம். இந்த களத்திரஸ்தானத்துக்கு ரெண்டு விஷயங்கள் பார்க்கணும். ஒன்று களத்திர காரகன் பார்க்கணும், இன்னொன்று களத்திர ஸ்தானாதிபதி பார்க்கணும். இப்போ வந்து மேஷ லக்னமாக இருந்தால் இல்லை மேஷ ராசியாக இருந்தால் களத்திர ஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டதிபதி சுக்கிரன். அதே களத்திர ஸ்தானத்துக்கு சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் களத்திர காரகத்துக்கும் அவர் தான் அதிபதிங்கிறதுனால அந்த இடத்துல சுக்கிரன் ஒரே ஆள் தான் ரெண்டு கேரக்டர் ஹேண்டில் பண்ணுவார். இப்போ அதே பார்த்தீங்கன்னா ரிஷப லக்னம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ரிஷப லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய். ஆனால் அந்த களத்திர காரகன் சுக்கிரன். இந்த இடத்துல சுக்கிரன் வந்து களத்திர காரகனாகவும் இருப்பார், ராசிநாதனாகவும் இருப்பார். இப்போ கடக லக்னத்துக்கு எடுத்துட்டோம்னா கடக லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி சனி, களத்திர ஸ்தானாதிபதி சனி, களத்திர காரகன் சுக்கிரன். ஸோ இந்த இடத்துல ரெண்டு கேரக்டர் சுக்கிரன் சனி. இந்த களத்திர ஸ்தானாதிபதி யாரோ அவர் கூட சுக்கிரனும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில் இருக்கிறது, இல்லை நல்ல ஒரு அமைப்பில் இருக்கக்கூடிய வ ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த நபர் திருமண வாழ்க்கையில் கோலோச்சக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நண்பர்களால் மரியாதை பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். இதெல்லாம் வந்து ஏழாம் இடத்தை வச்சு சொல்லணும். ஏழாம் இடத்துக்கு காரகத்துவமான களத்திரக்காரகனான சுக்கிரனை வச்சு சொல்லணும். அதனால தான் ஒவ்வொரு மாதமும் இந்த சுக்கிர பயிற்சியை நம்ம போட்டுருக்கோம். இதன் மூலமாக பலர் எங்கிட்ட தொடர்பு கொண்டு பயனடைந்துள்ளார்கள். இடையே உடனே சில வேண்டாத டைம் வேஸ்ட் பார்ட்டிஸ்லாம் வந்து கீழே நக்கல் கமெண்ட் போடுவாங்க. அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. என் கடமை என் கடமை பணி செய்து கிடப்பதே. அந்த கடமையை நான் பா ஆட்டிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு தேவை இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் அறிந்து கொள்ள வேண்டும்னு நினைக்கிறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்களில் தொலைபேசி மூலமாகவும் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொண்டு பயனடையலாம். சார் எப்போ நடக்குன்னு சொல்லவே இல்லையே அப்படின்னு கேட்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை முதல் அக்டோபர் பன்னெண்டாம் தேதி வரை, அக்டோபர் பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி இந்த துலாம் ராசியில் ஆட்சி பலத்தோடு சஞ்சாரம் பண்ணக்கூடிய வகையில் இருப்பார். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். கன்னி ராசி, அன்பார்ந்த கன்னி ராசி நண்பர்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதி இரண்டாம் இடத்திற்கே போகிறார் உங்கள் ராசியிலிருந்து. ஒன்பதாம் வீட்டு அதிபதி பாக்யாதிபதி இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். குடும்பத்தில் சொத்து சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் திருமண சேர்க்கை ஏற்படும். குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேர்க்கை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே நல்ல விஷயமா நடக்கக்கூடிய ஒரு இருபத்தஞ்சு நாள் எப்போன்னு கேட்டால் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் இருபத்தி ஒன்று வரை. இதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் நல்ல விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகளின் மூலமாக குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். பண லாபம், தன லாபம், வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், அதாவது நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், கலைத்துறை சார்ந்தவர்கள், அரசியல் துறை சார்ந்தவராக இருந்தால், இல்லை ஹெச்ஆரில் இருக்கேன், நான் பப்ளிக் ரிலேஷனில் இருக்கேன், பொதுமக்களோட பேசக்கூடிய இடத்துல இருக்கேன், நீங்கள் கடை வச்சுருக்கீங்க, ஷாப் வச்சுருக்கீங்க, அதில் பொதுமக்கள் கூட பேசணும் அப்படின்னு இன்டராக்ஷன் வித் பப்ளிக் எங்கெல்லாம் இருக்கோ அவர்களுக்கெல்லாம் ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் அமைகின்ற காலகட்டமாக இந்த இருபத்தைந்து நாட்கள் செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் இருபத்தொன்று வரை ஏற்படக்கூடிய வகையில் இருக்குது. இந்த காலகட்டத்தில் இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைப்பது, தந்தை மூலமாக சொத்துக்கள் சேர்க்கை, தந்தை மூலமாக வருமான சேர்க்கை, இப்படி எல்லா விதமான யோகமும் ஏற்படுகின்ற காலகட்டமாக இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னென்னா, களத்திரகாரகன் இரண்டாம் இடத்துக்கு போகிறதுனால ஏழாம் வீட்டு அதிபதி குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் ஐந்தாம் இடத்தையும் பார்க்கின்ற காரணத்தினால குடும்பத்தில் குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடம் குழந்தை பாக்கியஸ்தானம், அதனால் குழந்தை பிறப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளுக்கு மேன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் குடும்பத்தாரின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வகையில் சுக்கிரன் செயல்பட போகிறாரு. இதனால் உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் மட்டுமல்லாமல் குதூகலமும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கன்னி ராசியில் பிறந்த ஆண் பெண்கள் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களால் ஏற்பட்ட மனக்குழப்பங்கள் நிவர்த்தியாகக்கூடிய வகையில் பேச்சுவார்த்தையின் மூலமாக செட்டில்மெண்ட் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யாரையாவது லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆகிடுச்சா, இப்போ பேச்சுவார்த்தை நடத்தலாம். உங்களுக்கு உங்கள் பெரிய சொந்தக்காரங்க, பெரியவங்க இல்லை சின்னவங்க யாராக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களுக்குள்ள மனஸ்தாபம் இருக்கா, இப்போ பேச்சுவார்த்தையின் மூலமாக சரி செய்து கொள்ளலாம். நீங்கள் வேலையில் இருக்கிறீங்களா, உங்கள் மேலதிகாரிகள் கூட மனஸ்தாபம் இருக்கா, பேச்சுவார்த்தை மூலமாக சரி செய்து கொள்ளலாம். எல்லா விதத்திலும் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற காலகட்டம் இந்த செப்டம்பர் பதினெட்டு முதல் அக்டோபர் பன்னெண்டு வரை. இதுக்குண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார், தேவையில்லாத சிக்கல் வராமல் இருக்கும் சார் அப்படின்னு கேட்குறவளுக்கு கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு பெருமாள் வழிபாடு செய்ய வேண்டும். பெருமாள் வழிபாடுங்கிறது வந்து கிடந்த கோலத்தில், அதாவது படுத்துன்றிருக்கிற கோலத்தில் இருக்கிற ஸ்ரீரங்கம் பெருமாள் போன்ற எந்த தெய்வத்தையும் வழிபட்டு வரலாம். கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவதன் மூலமாக மன அமைதி ஏற்படலாம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் மலை மீது இருக்கும் பெருமாளையோ இல்லை முருகனையோ ராத்திரி ராக்கால பூஜைன்னு சொல்லுவாங்க. அதாவது ராக்கால பூஜைன்னா சாயந்தரம் ஏழரை மணி எட்டு மணிக்கு மேலே பூஜை பண்ணுவாங்க. இந்த ராக்கால பூஜையில் பெருமாளையோ அல்லது முருகனையோ தரிசனம் செய்ய வேண்டும். அதாவது அந்த தெய்வம் வந்து பள்ளி அறைக்கு போகிறதுக்கு முன்னாடி செய்யக்கூடிய ப பூஜை. அதை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி மட்டுமே ஓங்கக்கூடிய வகையில் அமையும். இந்த சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திட வேண்டும் அப்படிங்கிற அடியனின் பிரார்த்தனையோடு உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்துக்குண்டான பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பேசலாம். இதன் மூலமாக வரக்கூடிய மாதங்களில் உங்கள் எதிர்கால வாழ்க்கை எப்படி இருக்கும், நல்ல நண்பர்கள் அமைவார்களா, இல்லை நண்பர்களால் அல்ல சக பணியாளர்களால் அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணையால் தேவையற்ற சஞ்சலங்கள் ஏற்படுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். இதன் மூலமாக உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை அந்த சர்வேஸ்வரி ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.